رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I am Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? லூத் நபியின் சமூகத்தார் யாரை எதற்காக கொண்டு போக பார்த்தார்கள்? இதுக்கான ஆன்சர் அவருடைய விருந்தினரை துர்செயலுக்காக. வசதியாக வாழணும் என்று ஆசைப்படுபவர்களை விட மற்றவர்களிடம் எந்த சூழ்நிலையிலும் கையேந்த கூடாது, கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் என்ற ஒரு எதிர்பார்ப்புடன் ஆசைப்படுபவர்கள்தான் அதிகம். இதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்று சொல்வாங்க. அது உண்மையும் கூட. கடன் இருந்தால் சரியாக தூக்கம் கூட வராது. கவலை, நோய் சொல்லி மற்ற அனைத்து துன்பங்களையும் அது வரவழைத்து விடும். இப்படிப்பட்ட கடன் தொல்லையிலிருந்து பாதுகாப்பு பெற்று தரக்கூடிய பவர்ஃபுல்லான துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். தனது கஷ்டம், கடன்கள் குறித்து முறையிட்ட அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு எனும் அன்சாரி தோழருக்கு இதை காலை மாலை ஓதி வந்தால் கவலையை போக்கி கடன்களையும் அல்லாஹ் தீர்த்து வைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறியுள்ள துவா. ஓதுவது ஒரு காரணத்திற்காக, ஆனால் பல முசீபத்துகளிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். அந்த துவா என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டு பிறகு எத்தனை முறை எப்போ ஓதணும் இதை சொல்கிறேன். இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வதலஇத் தைனி وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, துக்கம், கவலை, இயலாமை, சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துவாவை காலை மற்றும் மாலை மூன்று முறை ஓதி வர வேண்டும். வழக்கமாக நம்பிக்கையுடன் ஓதி வந்தால் கடன் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு தொல்லை தருகின்ற அனைத்து கவலைகளையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். இந்த துவாவை இரு வேளை ஓதி கூடவே இந்த துவாவையும் ஓதிக்கங்க. அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக மின் கலபத்தித் தைன்.
அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக மின் கலபத்தித் தைன். இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, கடன் சுமை அதிகரித்தல் ஆகியவற்றிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். கடன் தொல்லையிலிருந்து முழுமையாக பாதுகாப்பு பெற்று தரும் துவா ஷார்ட்டான துவா, ஈஸியாக மெமரி ஆகிடும். ஃப்ரீ டைமில் ஓதுங்க. நீங்கள் வேலை செஞ்சுட்டே இந்த துவாவையும் ஓதிக்கலாம். நாள் முழுக்க உங்களால் முடிஞ்ச அளவு ஓதுங்க. முதல் துவாவை காலை மற்றும் மாலையும், இரண்டாவது துவாவை உங்களுக்கு எப்போ எல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த டைம்ல எல்லாம் ஓதியும் வரணும். டெய்லியும் ஓதணும். இந்த மாதிரி ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக கடனிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுவான். ஒரே நாளில் எல்லாம் சரியாகும்னு நினைக்காதீங்க. துவா மட்டும் செஞ்சுட்டு உழைக்காமல் இருக்கவும் செய்யாதீங்க. கடன் அடைய உங்களால் முடிஞ்ச அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அல்லாஹ்வின் உதவியையும் கேளுங்க. இது இரண்டும் சேரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்வழி பிறக்கும். இந்த வீடியோவை பார்க்குற யாரெல்லாம் கடனால் அவதிப்படுகின்றார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களின் அனைத்து கடன்களையும் நீக்கி பரக்கத் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சூரியன் நிலை கொள்ளும் இடம் எங்கே உள்ளது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.